ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 நாளைக்கு முதல்ல நினைக்க நம்ம passport வீடியோ சம்மந்தமாக போட்டிருந்தேன் நான். அதில் வந்து நிறைய பேர் நிறைய கமெண்டுகளை பண்ணியிருந்தீங்க. அது சரியான அந்த டீட்டெயில்ஸில் கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு போட்டிருந்தீங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்தேன். முக்கியமாக அந்த வீடியோ எடுக்க வந்த காரணம் என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் எல்லாம் உங்களுக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருந்தோம் தானே. இப்போ நடந்தே நான் உங்களுக்கு நான் Travel மூலமாக சொல்கிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இயற்கையாக பார்க்குறார்கள் பின்னி பார்த்துட்டாங்க. என்ன நம்ம வீடியோ போட்டிருந்தாங்க, நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தீங்க. ஓகே, நான் அதை பற்றி நான் உங்களுக்கு எல்லாம் விளக்கமாகவே சொல்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. இதில் இன்னொரு பிரச்சனை பார்த்தா நான் சொல்லியிருந்தேன்னா நிறைய பேர் அதில் இந்த ஏமாத்துகிற ஆட்கள் இருக்காங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க அது இதுன்னு போட்டிருந்தேன்னா, அதில் பார்த்தீங்கன்னா நமக்கே 2-3 பேர் வந்து பேசி போட்டிருக்காங்க. வந்து அது இதுன்னு பேசி போட்டிருந்தாங்க. ஒரு சில அவங்களோட சண்டை பிடிச்சிருந்தாங்க. நைட்டு தான் பார்த்து எல்லாத்தையும் நான் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் டிலீட் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஓகே, கொஞ்சம் நேரம் நித்திர கொள்வோன்ற ஒரு 12:15 இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ திரும்பி யதார்த்தமாக வந்து நித்திர குழம்பிட்டேன். இப்போ திரும்பி யதார்த்தமாக வந்து அந்த வைத்திய ஸ்டுடியோக்குள்ளே போய் கமெண்ட்ஸ் லிஸ்ட்டை பார்த்தா ஒரு 7-8 பேருக்கிட்ட ஃபோன் நம்பர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆட்களுங்க போய் கீழே போய் கமெண்ட் பண்ணி போட்டிருக்காங்க, எந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதுலேயும் ஒரு 2 கமெண்ட்ஸ் நினைக்கிறேன். மேல் மிச்சம் பற்றி பிகே கரணுன்றே போட்டு வச்சுக்காங்க, பேரை மாற்றி பிகே கரணுன்ட்டு. நான் கூட சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நான் உங்களுக்கு ஒரு காலமும் நம்பர் தரப்போகிறதே கிடையாது, சரியா? அதால் போயிட்டு நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு இதான் எந்த நம்பர் நினச்சி போய் அவங்கள்ட்ட போயிட்டு டீட்டெயில்ஸ் கேட்குற வேலையில் வைக்காதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஐடியிலேருந்து உங்களுக்கு கொமெண்ட் வந்துச்சுன்னா எந்த யூடியூப் ஐடி வந்து உங்களுக்கு காட்டும். அதால் உங்களுக்கு விளங்கியிருக்கும், இவர் தான் கமெண்ட் பண்ணுறான்னு தெரியும். சரி, அதை விட்டு போட்டு டக்குன்னு ஏமாறாதீங்க. ஒரு ஐடி வந்து போய் செக் பண்ணுங்க, அதில் சப்ஸ்கிரைபர் எத்தனை இருக்காங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்க எத்தனை வீடியோஸ் போட்டிருக்காங்கன்ட்டு. சும்மா ஃபேக்காக நிறைய பேர் போடுவாங்க, அது பின்னுக்கு மட்டும் போயிடாதீங்க தயவு செய்து. அது மட்டும் இல்லை, முக்கியமாக நீங்கள் கதைக்கணும்னா இந்த ஃபேஸ்புக் லிங்க் இருக்குது தானே, நீங்கள் அதில் வந்து மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு சட் பண்ணுறேன், இல்லாட்டி கால் எடுத்து கதைக்கிறேன், முக்கியமாக சம்மந்தமாக எது இருந்தாலும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நீங்கள் கேட்டதுக்கு நான் இந்த இதான் லைவில் கதைக்கிற மாதிரி கொமெண்ட் லிஸ்ட்டை பார்க்க ஒரு அண்ணன் கேட்டிருந்தார். அண்ணன் அதில் கோமதி. ஓகே தம்பி, நான் புது பாஸ்போர்ட்டுக்கு அனுப்பியிருக்கேன், ஒரு வருடம் ஆயிட்டு. பிறகு நான் எனது பிறப்பு பதிவு சர்டிஃபிகேட், மத சர்டிஃபிகேட் எல்லாம் பதிலாக எடுத்து கொடுத்தேன்னா நான் ஜெர்மனியில் வசிக்கிறேன் போட்டிருக்காங்க. என்னென்னா ஒரு வருஷம் ஆகிட்டா அவங்கள அந்த ஜெர்மனிலேருந்து போட்டிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு அந்த passport கையில் கிடைக்கல. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இஷ்யூ இருக்கும். ஒன்று, நீங்கள் பதிவு அனுப்பியிருப்பீங்க தானே, அந்த பதிவு வந்து 6 மாத காலம்தான் வேல்யூ பார்க்காங்க, சரியா? அந்த 6 மாத காலப்பகுதியில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தருவாங்க. சிலது நீங்கள் வெளிநாட்டில் அனுப்பி வைக்கல, அந்த டேட் இதை இஷ்யூ ஆயிடுச்சா தெரில, சில நேரம் 7-8 மாதம் பார்க்கலாம் அங்கேருந்து. இல்லை நீங்கள் கனகாலத்துக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முதலெடுத்த பதிவில் அனுப்பினா உங்களுக்கு அது பெண்டிங் தான் இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன், நானும் போய் அப்படி தான் அதை செஞ்சுட்டு வந்தேன் ஒரு விஷயமா.
சொந்தக்காரர்களுக்காண்டி. அப்படி ஒரு இஷ்யூவாக இருக்கும். இல்லாட்டிக்கு அந்த passport கலெக்ஷன் இருக்குது தானே, அது மேல் மிச்சமாக ஒரு 500, 200, 300 passport அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து உங்களுக்கு அந்த passport உங்களுக்கு ரினியூ பண்ணி அனுப்புவாங்க. உங்களோட மட்டும் தனியாக அனுப்ப மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயம். சரியா? அதே கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இலங்கையில் யாராச்சும் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு அந்த விசாரித்து செஞ்சு பாருங்கன்ட்டு. அவர் சொன்னது சரிதான், அவர் சொன்னது சிறிதாஸ்ன்றது அவர் சொன்னது சரிதான்டா. இலங்கையில் உங்களுக்கு சொந்தக்காரர்களை இருந்தாங்கண்டா நேரடியாக நீங்கள் அனுப்பி அவங்களுக்கு தெரியாட்டிக்கும் தெரிஞ்ச யாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு பாருங்கள். அதுக்கு நீங்கள் போக வேண்டிய மேல் மாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாடின்றது ஃப்ளோர் எத்தனை பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர், மூன்றாவது ஃப்ளோருக்கு நீங்கள் போய் அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் அவங்களோட நேரடியாக கதைக்கலாம். கொஞ்சம் அடுத்த வெயிட்டிங்கில் இருக்கணும், கொஞ்சம் நேரம் இருந்து நீங்கள் கதைச்சி உங்களோட பிரச்சனை என்னென்னு பார்க்கலாம். சரியா? அது வந்து அவர் சொன்னது சரி. அவர் போட்டிருந்தார் 5-10 நிமிஷம் முடிக்கிற விஷயத்த இழுத்து கொண்டு அடிச்சுட்டு போட்டிருந்தார் அவர் அந்த கமெண்ட்டில் அந்த ஸ்ரீதாஸ். ஏண்டா இப்போ நான் 21 நிமிஷம் 22 நிமிஷம் சொன்ன வீடியோவே தெரியாமலே நிறைய பேர் திரும்பி திரும்பி கேள்வி கேட்காங்கண்ணா. அதுக்காக தான் அந்த வீடியோ நான் ஃபுல்லாக போட்டேன், அப்போ கூட விளங்கலை. சரி, அடுத்த இன்னொரு ஆள்ற பிரச்சனை என்ன போட்டுன்னு, இன்னொரு ஆள் ஃபோட்டோ எப்படி ப்ரோ ஆன்லைனில் எடுக்கிற, இது நிறைய பேருக்கு பிரச்சனை. இப்போ என்னட்டா ஃபோட்டோ ஆன்லைன் எடுக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது யார் போட்டிருந்தா கோகோ ட்ராவலர் யூடியூப் சேனல் செய்கிற அன்னைக்கு அவர் நிறைய விஷயம் கேட்டிருந்தார். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து லைவில் இந்த ஆன்லைனில் எடுக்கிற வந்து நம்ம ஆன்லைனில் போய் எடுக்கிறன்றது இல்லை, ஸ்டூடியோவுக்கு போகிறீங்க. ஸ்டூடியோ போனோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியாது. இது தெரியாத ஆட்களுக்கு தெரிஞ்சாக்கள் ஸ்கிப் பண்ணி போட்டு அடுத்து என்ன சொல்ல வரேன்னு பாருங்கள். அந்த ஃபோட்டோவை போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் எடுத்த மாதிரி இருக்கும். எடுத்த பிறகு அதை கொண்டு போயிட்டு நீங்கள் passport ஆஃபீஸில் போயிட்டு கொடுத்தீங்கன்னா அதுதான் ஆன்லைன் ஃபோட்டோன்னு சொல்லுவாங்க. passport ஆஃபீஸ் கொடுத்தோன்னா ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மில் நீங்கள் இதெல்லாம் நிரப்பி எடுத்து போகலாம். இல்லை சில ஸ்டூடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே எல்லாம் நிரப்பி தருவாங்க. போகும்போது கண்டிப்பாக 6 மாதம் காலமான 6 மாதத்துக்குரிய பர்த் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா 6 மாதத்துக்கு தான் பார்க்காங்க, எடுத்துகிட்டு போங்க. சரியா? அதுக்கப்புறம் ஐடி ஃபோட்டோ காப்பி பண்ணணும். பழைய passport இருந்துச்சுன்னா பழைய passport கோப்பியை ஃபோட்டோ காப்பியை பண்ணிவிட்டு அதையும் பழைய பாஸ்போர்ட்டையும் கொண்டு போங்க. இல்லாட்டி காணாந்துட்டுண்டா போலீஸ் கம்ப்ளைண்ட் கேட்பாங்க நினைக்கிறேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கேட்பாங்க. அதையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஜிஎஸ் கரெக்டர் எடுத்து கொண்டு போனீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டையும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். அடுத்தது இல்லைங்க, அடுத்த கமெண்ட்டும் வரும். இன்னொரு நான் கேட்டிருக்காரு டார்க் மார்க்குன்னு 17ஆம் தேதி மார்ச், அதாவது இந்த மாதம் 17ஆம் தேதி அவர் passport எடுத்திருக்காராம். 1 day service. Birth certificate பார்க்க மாட்டாங்க சில நேரம், அவருக்கு பார்க்கலன்னு தெரில. ஏனெண்டா பர்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க, அவருக்கு பார்க்கலன்னு போட்டிருக்காரு. மார்ச் மாதம் 3ஆம் மாதம் 17ஆம் தேதி அவர் எடுத்துக்காரு. அது என்ன விஷயம் தெரியல.
அடுத்த இன்னொன்று போட்டுக்காரு, ஹாய் அண்ணா, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும். யூரோப்பில் இருக்கிற Sri Lanka ஆட்களுக்கு ஸ்ரீலங்கன் passport Sri Lanka வில் எடுக்க முடியுமா? கண்டிப்பாக எடுக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இரட்டை குடியுரிமை என்று சொல்லுவாங்க. இப்போ உங்களோட தாய் தப்பன் யாராவது இலங்கையாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் இலங்கையாக இருந்து அங்கே பிள்ளைகளை வந்து வெளிநாட்டிலேயோ இல்லை வேறு எங்கே வெளிநாட்டில், அதாவது இந்தியா இல்லை யூரோப் கண்ட்ரியில் எங்கேயாவது பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இரட்டை குடியுரிமை வந்து ஃபஸ்ட்டு எடுக்கணும். எடுத்து அதை எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் ஃப்ளோரில் இருக்குது, 4வது தட்டு மேல் மாடியில் இருக்குது, நாலாவது தட்டு. சரியா? அது ஃப்ளோர்னு சொல்கிறேன், எப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அந்த 4ஆம் தட்டில் போயிட்டு முன்னுக்கே ஒரு கவுண்டர் இருக்கும். இப்போ அந்த என்ட்ரன்ஸில் முன்னுக்கே ஒரு கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா இரட்டை குடியுரிமை பெறுறது எப்படின்னா, அவங்க எல்லா டீட்டெயில்ஸ்லையும் உங்களோட அந்த வெளிநாட்டில் வசிக்கிறது, உங்கள் தாய் தப்பன்ற பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து போகணும். நீங்கள் தாய் தப்பன்ற பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்து காணாது, தாய் தப்பன்ற பர்த் சர்டிஃபிகேட் அவங்களோட அப்பா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இது என் அனுபவத்தில் சொல்கிறேன், இது நான் போயிருக்கேன் இருக்கா. அப்போ அது கேட்கும்போது நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் அந்த சார்ஜஸ் எப்படி தெரியுமானா, உங்களுக்கு வயசு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 24 இல்லை 16 வயசு அப்படின்ட்டா உங்களுக்கு அதே காசு வந்து 16 வயசுனா 16,000 ரூபா கொடுக்கணும், 25 வயசுனா 25,000 ரூபா கொடுத்து அந்த இரட்டை குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம். சரியா? அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்ன போட்டிருந்தார் இன்னொரு ஆள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் போட்டிருக்காரு, எனக்கு 7ஆம் மாதம் 7ஆம் தேதி 2025 அப்பாயின்மெண்ட், இந்த வருஷம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களாம். ஆனால் அவருக்கு போட்டிருக்காரு அவர் அப்பாயின்மெண்ட்டுக்கு. ஆனால் அவருக்கு வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5ஆம் மாதம் 7ஆம் தேதி நேரத்தோட தந்திருக்காரு. அந்த டைமில் போக முடியாது, என்ன தம்பி பண்ணலான்னு கேட்டிருக்காரு. சரியா? இப்போ வந்து பெருசாக பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுறது வந்து நமக்கு ஏற்ற டைமிங்கில் வந்து போய் ஒரு ஃப்ரீடமாக எடுக்கிறது தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாண்டா, உங்களுக்கு எந்த டைமுக்குள்ளே எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமை பார்த்து அதிகாலையில் சரியாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி 4 மணிக்கு பெட்டாவில் 171 பஸ் நம்பர், அந்த பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா சரியாக அந்த passport ஆஃபீஸுக்கு வரும். அந்த passport ஆஃபீஸுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா சரியாக நீங்கள் பஸ்ஸில் விட்டு இறங்கி கீழே நடந்து வரும்போது வலது பக்கம் passport ஆஃபீஸுக்கு முன்னுக்கே ஒரு சின்ன கட்டிடம் ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆமிக்காராக்கள் எஸ்டே ஆக்கள் நிற்பாங்க, அடுத்து போலீஸ் ஆக்கள் நிற்பாங்க. அந்த கட்டிடத்தில் வந்து உங்களுக்கு இதை செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு என்னதுக்கு வந்தீங்கன்னு கேட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் காட்டலாம், இல்லை அப்பாயின்மெண்ட்டை காட்டாமல் நீங்கள் ஒருத்தரும் சொல்லாமல் முன்னுக்கே அப்படியே அந்த லைனில் போனீங்கன்னா உள்ளுக்குள்ளே இந்த எஸ்டிஎப்பும் போலீஸும் சேர்ந்து ஒரு உங்களோட ஃபோம், அதாவது முதல்ல நீங்கள் அந்த ஃபோமுகளை கொஞ்சம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோமுகளை நீங்கள் எங்கே பெற்றுக்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோவில் போய் கேட்டிங்கன்னா ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணி தருவாங்க. நீங்கள் வந்து எழுதி கொண்டு போகலாம். அப்படி இல்லாட்டிக்கு அப்படி நீங்கள் இல்லாட்டிக்கு அங்கேயே போய் வாங்கலாம். அந்த என்ன போஸ்ட் ஆஃபீஸ், இந்த போஸ்ட் சாரி அதாவது Passport ஆஃபீஸுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடியோக்கள், இந்த ஸ்டூடியோவில் அந்த அப்ளை பண்ணி இந்த செய்கிறாக்கள் இருக்காங்க நிறையா. ஆன்லைனில் இதெல்லாம் செய்கிற போட்டோ ஸ்டூடியோ கிடக்கு, மற்ற மற்ற நிறைய தராக்கள் அவங்கள்ட்ட நிறைப்படுத்திட்டு நீங்கள் ஒருத்தட்டையும் ஒன்றுமே கதைக்க தேவையில்லை. ஏமாத்துறாக்கள் கூட இருக்காங்க. நீங்கள் நேரடியாக நான் சொன்ன மாதிரி அந்த கட்டிடத்துக்கு முன்னாடி சின்ன கட்டிடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டிடத்துலேருந்து முன்னுக்கே போனீங்கன்னா ஒரு லைன், சின்ன சின்ன லைன் நிற்கும். உள்ளுக்குள்ளேயே ஒரு ரூம் மாதிரி ஒன்று கிடக்கு, கண்ணாடி ரூம் உண்டு. அதுக்குள்ளே போய் ஒரு சீல் அடித்து எடுத்தீங்கன்னா மற்றது நீங்கள் அந்த ரிசப்ஷனுக்கு போக வேண்டியதுதான். உங்களுக்கு டோக்கன் நம்பர் வரும். அதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரியா? வேறு இன்னொரு ஆள் கேட்டிருந்தா, அண்ணா டோக்கன் எடுக்கணுமா, ஏற்கனவே புக் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த புக்கிங் டைமுங்கண்டாலும் ஓகே, இல்லாட்டி மற்ற டைம் போகிறோம்டா நீங்கள் டோக்கன் எடுக்கணும்டா, எப்படி டோக்கன் எடுக்கணும்டா நான் சொன்ன மாதிரி தான் இப்போ சொன்னேனே. நீங்கள் நேரத்தில் பஸ்ஸில் இறங்கி அந்த கவுண்டருக்கு நேராகவே போய் நீங்கள் போய் அதை போயிட்டு நீங்கள் சீல் அடிச்சிங்கன்னா சரி, அந்த பேப்பரில் நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி இருப்பீங்க அவங்களோட அட்ரஸ் எல்லாம். எந்த டைம் மார்னிங்கில் போகணுன்றத கேட்டிருக்காரு. எந்த டைமில் மார்னிங்கில் நிற்கணும்ண்டு. ஓகே, அது எந்த டைமில் நிற்கணும்டா நீங்கள் சரியாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட இப்போ வந்து 24 மணிக்கான சர்வீஸ் இருக்கிறபடியாக நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, எப்பயும் நேரத்தோடய எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதிகாலை நேரத்தோடு நீங்கள் போனீங்கன்னா நேரத்தோட எல்லாம் அடுத்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி 4 மணிக்கு பஸ் ஏறி ஒரு 4:30க்கெல்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு 10:30 11 மணிக்கெல்லாம் நீங்கள் வெளியே வந்துடலாம் பாஸ்போர்ட்டோடையே. என்னது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஓகே, அது நான் சொன்ன மாதிரியா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி போட்டு கண்டு நான் போட்டிருக்காரு. அண்ணா நான் வணக்கம், நான் இந்தியா, நான் எப்படி இலங்கை குடியுரிமை வாங்குவது? இது வந்து ஒரு இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்திருக்காரு, இந்தியா குடிமகன் அவர் வந்து எப்படி இலங்கையில் எடுக்கலாண்டு. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா சில தொழிலாளிகள் வந்து இங்கே வந்து தொழில் செய்ய வரவங்க, இப்போ பிஸ்னஸ் ஐடியாவில் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை குடியுரிமையை பெறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கூடுதலாக இருக்குது. மற்ற மாதிரி இந்த டூரிஸ்ட் விசாவில் வர வேலை வாய்ப்புக்கு வர்றவங்களுக்கு அது தெரியாது, நம்ம சாத்தியக்கூறு இல்லை. அப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் இலங்கையில் ஸ்டே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நின்றுட்டு அப்படி விசா அடித்து நீங்கள் ரினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இரட்டை குடிமைக்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஆள் கேட்டிருக்காரு. ரைட், அவ்வளோதான். இதில் இப்போ பிரச்சனை இல்லை உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நடந்த சம்பவங்களை நான் சொல்கிறேன். இப்போ திரும்பி திரும்பி சொல்கிறேன், அதே வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பதட்டப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து Passport ஆஃபீஸ்க்கு போக போகிறமே இந்த டைமில் எடுக்கலாமா எடுக்க முடியாதா, அங்கே இந்த மாதிரி இருக்குன்னு. இப்போ வந்து 24 மணி நேரத்தில் சேவை இருக்கிறபடியாக நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி தான் இப்போ 171 நீங்கள் பெட்டாவிலேருந்து பஸ் எடுத்தீங்கடா ஃப்ரெண்ட்ஸ் வந்து 171 பஸ் எடுத்தால் கண்டிப்பாக வந்து passport ஆஃபீஸில் வந்து விடுவாங்க. அவடத்தை முன்னுக்கு அந்த ரோட்டில் விடுவாங்க. அந்த ரோட்டிலேருந்து ஒரு 50 மீட்டர் தூரம் தான் உள்ளுக்குள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இடங்கள் இருக்குது. அந்த உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியல அடிக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுற இடம் வந்து நிறைய பேருக்கு செஞ்சு கொடுக்காங்க. அவர்த்தே போகிறீங்க, ஒரு 200 200 காசை கொடுக்கீங்க, ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறீங்க. ஆன்லைனில் இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்துடுங்க. ஆன்லைன் ஃபோட்டோன்றது ஸ்டூடியோவில் போயிட்டு நீங்கள் எடுக்கணும். அங்கே போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அப்பாயின்மெண்ட்லாம் போட தேவையில்ல. நான் சொன்ன மாதிரி இடத்து வந்து இங்கே ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முன்னுக்கே passport முன்னாடி சின்ன கட்டடம் ஒன்று இருக்கும். ஆமி கேரக்டர்லேருந்து கேட்பாங்க. நான் passport எடுக்க சொல்லி போட்டு அவங்கள்ட்ட ஒன்று சொல்லி இந்த நீங்கள் உள்ளே கடை கண்டு போனீங்க, நாக்கள் நாக்கில் போனீங்கடா அடுத்த சீல் அடித்து போட்டு, அதாவது நீங்கள் ஃபில்லப் பண்ண ஃபார்மை சீல் அடித்து போட்டு நம்பர் தருவோம், மேலே நம்பர் அடிச்சு அதில் நீங்கள் போயிட்டு ரிசப்ஷனுக்கிட்ட இருக்கீங்க. பிறகு அவங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேல வரும். அதுக்கு பிறகு உங்களை பிரித்து விடுவாங்க. இதுதான் சம்பவம். சரியா? இந்த விஷயம் தெரியாமல் நிறைய பேர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து காசை கொடுத்து ஏமாறாதீங்க. நிறைய பேர் சுற்றுறானு, வெளியே சுற்றுறாங்க ஏகப்பட்ட பேர். இதாலேயே எனக்கு வந்து ஏகப்பட்ட கொமாண்டோ வேற போட்டாங்க. அவங்களோட பொழப்பில் நான் மண்ணள்ளி போட்டுட்டோம் போல் என்ன வந்து கழுவி கழுவி ஊற்றுறாரு ஒரு பக்கம். இப்படி ஒரு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யார்கிட்டையும் காசை கொடுத்து ஏமாறாங்க தயவு செய்து. அடுத்தது புலம்பெயர்ந்த வெளிநாட்டில் இருக்கிறார்கள் சரி, உள்நாட்டில் எனக்கு அது கூட பிரச்சனை இல்லை. வெளிநாட்டில் காசை இந்த வெளிநாட்டுக்காரர்களை தான் ஏமாற்றுவாங்கன்னா உள்நாட்டுக்காரர்களை ஏமாத்துறாங்க வந்து அது பார்க்கணும் ஃபோன் நம்பரை போட்டு நிறைய பேர் எவ்வளோ அந்த அட்ரஸை வாங்கி ஃபோன் நாங்கள் செஞ்சு தரோம், இந்த செஞ்சு தரேன்னு காசை பிடுங்கிறது போல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே இந்த கொமெண்ட் இருக்கிற நம்பர் எதாச்சும் நான் பார்க்காம விட்டாலும் அந்த நம்பருக்கெல்லாம் கால் பண்ணி தயவு செய்து கால் பண்ணிக்காதீங்க. அது நானே இல்லை, இப்போவே சொல்லிட்டேன். அப்படி நீங்கள் ஒஃபிஷியலாக என்னோட தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் நான் நம்பர் ஒருத்தர் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து மெசேஜ் போடுங்க. இதுக்கு மேலே உங்கள் டீட்டெயில்ஸ் இருந்தால் இப்போ நிறைய பேர் இது கேட்டு கேட்டு இருந்தபடியாக தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை திரும்பியும் இது பண்ணுறோம். வேறு வழி இல்லை. ஏண்டா இதை சொல்லி ஆகணும். நிறைய பேர் ஏமாற்றி கொண்டே இருக்காங்க. பிறகு எந்த கொமெண்ட்லேயே வந்து நம்பர் கொடுக்க நான் நித்திரக்கானில் இருக்கும்போது யாரும் கொமெண்டை போட்டு போய் உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னு எனக்கு தெரியாதானே. அதுக்கு தான் இந்த அப்டேட் பண்ணுறேன். இப்போ நிறைய விளக்கமாக நான் சொல்லிட்டேன். வேறு எதுவும் பண்ணா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஐடி சம்மந்தப்பட்ட சில பேர் ஐடியும் கேட்பீங்க. புது ஐடி பழைய ஐடி எல்லாம் கிடக்கு. சரியா? அந்த புது ஐடி பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய ஐடியை நீங்கள் காணாந்த புது ஐடி எடுத்திருந்தா அந்த புது ஐடி அந்த பழைய ஐடியை ஃபோட்டோ காப்பியும் கொண்டு போகணும். அதையும் கேட்டவங்க நினைக்கிறேன் ஒருத்தர். அப்போ எல்லாம் சரியாக கொண்டு போங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கவனமாக கொண்டு போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 24 மணி சர்வீஸ் வந்து passport எடுக்கிறதுக்கு மட்டும்தான். இந்த டியூவல் சிட்டிசன்ஷிப் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8:30 பரவ திறப்பாங்க. அடுத்தது ஐடிக்கு அங்கால வேறு லைன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அது 8:30 திறப்பாங்க. இது முழுக்க முழுக்க passport சம்மந்தப்பட்ட மாதிரி தான் சொல்லியிருக்கேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வளமையாக எங்கேயாச்சும் இயற்கையாக ஒரு இடங்கள் இருந்தால் நம்ம வீடியோ எடுக்கிற வழக்கம். அதில் பார்த்திங்கன்னா இந்த passport சம்மந்தம் வீடியோ எடுத்து போட்டு இங்கே எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்த இந்த இடங்கள் எடுக்கிற இருந்தால் அதான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள்,
களுவாஞ்சியில் நிற்கிறேன். களுவாஞ்சி தானே இது?
இது வந்து பார்த்திங்கன்னா களுவாஞ்சிக்குடி தான். இங்கே வந்து களுவாஞ்சிக்குடி இது தான் குளத்துக்கு பின்னுக்கு இந்த தெரியுது தானே. அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய போரதீவு கோயில், அந்த காளி கோயில் இருந்து தான் அந்த தெரியுது. சரியா?
இதெல்லாம் இப்போ அந்த வெள்ளாமை வந்து விதைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் என்னடா பார்த்தீங்கன்னா வெள்ளாமை விதைக்க போகிறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டாங்க. எப்படி இந்த நேரம் மழை ரோடு சுற்றி ரோடு சும்மா மழை பெஞ்சு நல்லா இருக்கு. இன்றைக்கு மட்டும் மழையை காணல. காலையில் மழையாடா, காலையிலையும் மழை பெஞ்சிருக்கான். சரி ஓகே, நான் லாஸ்ட்டில் வீடியோ போடணும், கடைசி இயற்கையாக போடணும்.